நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மூத்த அரசியல் தலைவர் ஆர் எம் வீரப்பன் தனது தொண்ணூற்றி எட்டாவது வயதில் காலமானார். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா தமிழக முதல்வராக இருந்தபோது அந்த அமைச்சரவையில் முக்கிய அமைச்சராக பதவி வகித்துள்ளார். எம்ஜிஆர் கழகம் என்ற அமைப்பின் நிறுவனர் ஆவார். எம்ஜிஆரின் தாயார் சத்யா பெயரில் படம் நிறுவனம் துவக்கி முன்னணி நடிகர்களை வைத்து பல வெற்றி படங்களை கொடுத்தவர். வயது மூப்பின் காரணமாக உடல் நலக்குறைவால் நேற்று தனியார் மருத்துவமனையில் காலமானார். டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் கைது செல்லாது என தொடர்ந்த வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மதுபான ஊழல் வழக்கில் டெல்லி முதல்வர் ஊழல் செய்ததற்கான ஆதாரம் உள்ளது. முதல்வர் என்பதற்காக அவருக்கு சலுகை காட்ட முடியாது என நீதிபதி உத்தரவிட்டார். வாக்காளர் உரிமை குறித்த வழக்கில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் தனது அனைத்து சொத்து விவரங்களையும் வெளியிட வேண்டிய தேவை இல்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னையில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட நேற்று நடந்த ரோட் ஷோ மிக வெற்றிகரமாக நடந்தது. இது பாஜக கூட்டணி கட்சியினருக்கு புதிய உற்சாகத்தை அளித்துள்ளது. ஆயிரக்கணக்கான பேர் வழி நெடுகிலும் மலர் தூவி வரவேற்பளித்தனர். பத்தாண்டு காலமாக தமிழர்களை மதிக்காமல், வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தாமல், வாழ்வை வஞ்சித்து தமிழர்கள் மீது வன்மம் காட்டும் பிரதமர் மோடி தற்போது எந்த முகத்துடன் ஓட்டு கேட்டு இங்கே வருகிறார் என மதுரையில் முதல்வர் ஸ்டாலின் பிரச்சார கூட்டத்தில் கேள்வி எழுப்பினார். ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான கோடை காலத்தில் வழக்கமான நான்கு முதல் எட்டு நாட்கள் வரை அனல் காற்று வீசுவது வழக்கம். இந்த முறை அது பத்து முதல் இருபது நாட்கள் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் சமீபத்தில் எச்சரித்துள்ளது. நடப்பாண்டின் ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான பருவமழை காலத்தில் நாட்டில் சராசரியான மழைப்பொழிவு இருக்கும் என ஸ்கைமேட் என்ற தனியார் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. ஜூன் முதல் செப்டம்பர் வரை பருவமழை காலத்தில் எண்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர் அளவிற்கு நூத்தி இரண்டு சதவிகிதம் பருவமழை பொழியும் என தகவல். கோவை விளாங்குறிச்சி ரோடு பகுதியில் பெட்டிக்கடை நடத்தி வரும் கிரிட்டோயிடம் போதையில் வந்த அதே பகுதியை சேர்ந்த மூன்று வாலிபர்கள் காசு இல்லாமல் சிகரெட் கேட்டுள்ளனர். இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனால் நேற்று இரவு அந்த பெட்டிக்கடை மீது பெட்ரோல் குண்டு வீசியுள்ளனர். சத்தம் கேட்டு பொதுமக்கள் ஒன்று கூடியதில் மூவரும் அங்கிருந்து தப்பியோடினர். அவர்களை கைது செய்ய அப்பகுதி மக்கள் விளாங்குறிச்சி ரோட்டில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பீளமேடு போலீசார் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மூவரையும் கைது செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்த பின் கலைந்தனர். முப்பது நாட்களாக குடித்தண்ணீர் தரவில்லை என கூறி திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சி பனிரெண்டாவது வார்டு பெண்கள் காலி குடத்துடன் சாலை மறியல். பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டு.
திண்டுக்கல் அருகே ஆட்டோவில் நூற்றி எண்பத்தி ஏழு மது பாட்டில்கள் கடத்திய இரண்டு பேரை கைது செய்து ஆட்டோ மற்றும் மது பாட்டில்கள் பறிமுதல். திண்டுக்கல் போலீசார் மேற்கொண்டு விசாரித்து வருகின்றனர்.
தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் தலைமை மற்றும் எழுபத்தி ஒன்பது எண்பது எண்பத்தி ஒன்பது எண்பத்தி இரண்டு எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறு கிளைகள் இணைந்து வரும் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலின் முக்கியத்துவம் மற்றும் அவசியம், கடமை பற்றியும் மக்களுக்கு தேர்தல் விழிப்புணர்வு மற்றும் நூறு சதவிகிதம் மக்கள் வாக்களிக்கும் வகையில் விழிப்புணர்வு நோட்டீஸ் அச்சடித்து அனைத்து பகுதி மற்றும் தலைமை பகுதியில் தலைமையாளர்கள் விநியோகம் செய்தனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டு பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.